நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஈரான் மற்றும் இஸ்ரேலுடைய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் இஸ்ரேலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மக்கள்லாம் வந்து கிளம்பிட்டாங்க. ஏற்கனவே நம்ம வந்து ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்கோம், அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள் நிம்மதியாக இருக்கிற வரையும் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நிம்மதி இல்லை, சண்டை வருது, போர் வருதுன்னா என்ன பண்ணிடுவாங்க, அவங்கவுங்களுடைய நாட்டுக்கு போயிடுவாங்க. என்னது அவங்களுக்குன்னு தனி நாடு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இஸ்ரேலுங்கிறதே இவங்க பிடிச்சு வச்சிருக்க நாடு தான். மற்றபடி அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அதிகமாக டியூவல் சிட்டிசன்ஷிப் இருக்கும். என்னன்னா வெளிநாட்டிலையும் இருப்பாங்க, இங்கேயும் இருப்பாங்க. அங்கிருந்து தான் இவங்களெல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து சேர்த்தி நம்ம யூதர்கள் அப்படிங்கிறதே ஒரு நாடாக ஆக்கிடலாம்னு சொல்லிட்டு உலகத்துல எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய யூதர்களெல்லாம் திரட்டி வச்சு தான் அங்கே வந்து இஸ்ரேலுக்குள்ளே இருந்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, பிரச்சனை வந்துடும் ரெண்டு வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் காசால பிரச்சனை வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த அஸ்கலான் பகுதி, அந்த கரை ஒட்டுன பகுதி இருக்கு பாருங்க, காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் பக்கத்தால் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி, அந்த ஏரியா ஃபுல்லாக இருந்த மக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணாங்க, நாம் எதுக்கு அகதிகளாக வந்து போய் கவர்மெண்ட்டை வந்து உதவி வாங்கி இருக்கணும், பேசாமல் நம்ம என்ன பண்ணிடலாம், நம்மளுடைய நாட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி போயிட்டாங்க. அப்போ வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டம் போச்சு. அதுக்கப்புறம் வந்து லெபனான்லேருந்து போற ஆரம்பிச்சாங்க. அப்போ வடக்கு இஸ்ரேல்லேருந்து பத்து லட்சம் மக்கள் காலி பண்ணாங்க. அவங்க எல்லாம் எங்கே வந்தாங்கன்னு பார்த்தா டெல் அவியூல அகதிகளாக சிலர் வந்தாங்க. சிலர் என்ன பண்ணாங்கன்னு பார்க்கும்போது அந்த ஏர்போர்ட்டுடைய இமேஜ்லாம் நாமளே போட்டிருப்போம் நம்ம சேனல்ல. அப்படியே கூட்டம் கூட்டமாக ஏர்போர்ட்ல என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, மக்கள்லாம் அவசர அவசரமாக போயிட்டு இருப்பாங்க. பெட்டி படுக்கையோட ஒட்டுமொத்தமாக வீட்டையெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, காலி பண்ணிட்டு அவங்க பாட்டு அவங்கவுங்களுடைய நாட்டுக்கு போனாங்க. அது ரெண்டாவது அலை. மூணாவது அலையாக இப்போ ஈரான் ஈரான் அடிக்க ஆரம்பிச்சுன்னு பார்த்தா இந்த தடவை எல்லையோரமோ இல்லை வடக்கு பகுதியோலாம் கிடையாது, ஒட்டு மொத்தமுமே வந்து காலியாகுது. ரொம்ப முக்கியமாக தலைநகரத்துலேருந்து அதிகமான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வந்து விமான நிலையத்தில் குவிஞ்சிருக்காங்க. விமான நிலையங்கள் ஏற்கனவே அதிகமாக வந்து செயல்படாமல் இருக்கு. இருந்தாலும் வந்து பேசஞ்சர் ஃபிளைட் எல்லாம் மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொண்டு போய் கொண்டு போய் வெளியே விட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னைக்கு அதிகமான மக்கள் வந்து விமான நிலையத்துல குவிஞ்சு அவங்க எல்லாருமே வந்து தலைநகரத்தை விட்டு வெளியே போயிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த இஸ்ரேல் போற ஆரம்பிக்கிறதே நாங்கள் எல்லாத்தையும் பிடிச்சி நிம்மதியாக இருக்கணும்ன்றாங்க. கடைசியில் பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நிம்மதியாக இல்லை நிம்மதியாக இல்லை அதனால தான் அவங்க ஊரை விட்டு போறாங்க. ரெண்டாவது இவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் ஆக்கிரமிச்சு வெஸ்ட் பேங்கையும் காசாவையும் இஸ்ரேல் ஆக்குவோம்னாங்க. கடைசியில பார்த்தா ஆனா இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னா இருக்கிற இடத்தையும் விட்டுட்டு ஓடுறாங்க. இவங்க எதுக்காக வந்து இந்த போரை ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறதுடைய நோக்கமே வந்து பாத்தீங்கன்னா இந்த போர்ல இல்லை. அதனாலதான் அங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் எல்லாம் இன்னைக்கு கூட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஒரே ஒரு மனிதன் நெத்தன்யாகுடைய சுயநலத்துக்காக இந்த போரை இந்த அளவுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா கொந்தளிச்சு வந்து பாத்தீங்கன்னா பேட்டி அளிச்சிட்டு இருக்காங்க. அதுலயும் நம்ம நேத்து சொல்லியிருப்போம், மேயர் வந்து என்ன சொல்லியிருந்தாரு, இப்படி ஒரு தாக்குதலை என்னுடைய ஆயுசுல நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்படி சொன்ன போது என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு மறுபடியும் அந்த மேயருக்கு சொல்லியிருக்காங்க, யாரும் வந்து ஊடகத்திட்ட பேசவே பேசாதீங்க, நடக்கிறது நடந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல்ல சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்க ஏதாவது பேசுறேன்னு சொல்லிட்டு உண்மையை கொட்டிட்டு இருக்காதீங்க அவங்களா வந்தா கூட கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படி ஒண்ணு வரலாற்றுலேயே நடந்ததில்லை, நாங்க எண்பது வருஷமா பார்த்ததில்லைன்னு சொல்லி சொல்லி உலகத்துக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இன்னைக்கும் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஸ்ட்ரிக்டா வந்து லாவை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு இஸ்ரேலுடைய நிலைமை வந்து பொதுமக்கள் ரொம்ப திண்டாடிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இஸ்ரேல் வந்து ஈரான்ல அட்டாக் பண்ணியிருக்காங்க, கடுமையான அட்டாக் பண்ணியிருக்காங்க மறுபடியும். ஏன்னா வந்து ரெண்டு நாளாகவே மாத்தி மாத்தி தான் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. பகல்லையும் அட்டாக் பண்ணிக்கிறாங்க, இரவுலையும் அட்டாக் பண்ணியிருக்காங்க. கடந்த பன்னிரெண்டு மணி நேரத்துல மட்டும் பார்க்கும்போது ஈரானுக்குள்ள பல இடங்கள் அட்டாக் செய்யப்பட்டிருக்கு. அதுல ரொம்ப ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு சொன்னோம்னா ஈரானுடைய ஃபாரின் ஹெட் குவார்டர்ஸ்லாம் இருக்கும் பாருங்க, அந்த இடத்த வந்து தாக்கியிருக்காங்க. இந்த ஃபாரின் ஹெட் குவார்டர்ஸ்னா வந்து வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய தூதரகத்துல இருந்து சேர்ந்தவங்க, அதாவது முக்கியமா ஈரானுக்கு யாராவது அதிகாரிகள் வந்தா அந்த மாதிரிலாம் தங்க வைப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஹெட் குவார்டர்ஸ் தான் அது. ஆனா அதுலயும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஈரானை சேர்ந்த கமாண்டர்கள்லாம் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஃபாரின் ஹெட் குவார்டர்ஸ்ல இவங்க இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இது அவசர கால நிலையா இருக்கிறனால வந்து இருக்கக்கூடிய இடத்துலயே இருந்தா கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயும் தங்க வச்சிருக்காங்க. ஆனா அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. நேத்து மட்டுமே ஒரு நாலு பேர்லாம் வந்து கமாண்டர்கள்லாம் இறந்திருக்காங்க. முக்கியமானவங்க நம்ம சொல்றோம்ல ஐஆர்ஜிசி சேர்ந்தவங்க அவங்கெல்லாம் வந்து இறந்திருக்காங்க. பேரெல்லாம் சொன்னா நமக்கும் தெரியாது, ஏன்னா ஆரம்ப கட்டத்துல இருக்கவங்க வந்து சுலைமானி அவர்கள் இவங்களெல்லாம் சொன்னா நமக்கு பேர் தெரியும். அதுக்கப்புறம் இருக்கவங்கலாம் பெருசா வந்து எந்த ஊடகத்திலையுமே பேர்லாம் வரதில்லை. ஆனா நேத்து ஒரு நாலு பேர்லாம் வந்து இறந்திருக்காங்க. தொடர்ச்சியாக அங்க மொசாட்டுடைய ஆட்களை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கைது செஞ்சுட்டு இருக்காங்க. அது வந்து எப்பயுமே நடக்கும். எப்பயுமே வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா தேடுதல் வேட்டையில வந்து ஈரான் இருப்பாங்க, மொசாட்டுடைய ஆட்களை வந்து கைது பண்ணுவாங்க. அது இப்ப போர் செய்யறாங்க அப்படிங்கும்போது எச்சாவே என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, ஆக்ஷன்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. செய்யும் போது என்ன பண்ணிட முடியும்னா ஈஸியாவே வந்து மாட்டுவாங்க. ஆனாலும் இவங்க என்னதான் மாட்டினாலும் அதை விட அதிகமானவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. நம்ம முந்தைய பதிவிலேயே ஒன்று சொல்லியிருப்போம், ஈரான் இடத்துல வந்து கேட்கப்பட்டுச்சு, ஏன் வந்து இந்த அளவுக்கு வந்து மொசாட்டுடைய ஆட்கள் ஊடுருவுற வரையும் நீங்க விட்டுருக்கீங்க, உங்களால வந்து அந்த அளவுக்கு பாதுகாப்பை மெயின்டைன் பண்ண முடியலையான்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரான்ல ஒரு குரூப் கிடையாது. இப்ப வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் ஆட்சி செய்யறாங்கன்னா அதோட முடிஞ்சுன்னு கிடையாது. ஈரானுங்கிறது ரொம்ப பரந்து விரிந்த இடமா இருக்கு. அங்க IS பயங்கரவாதிகள் முதல் கொண்டு பல கூட்டங்கள் வந்து என்ன ஆயிட்டு இருக்காங்கன்னா இயங்கி கொண்டிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நாம ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கக்கூடிய அப்படிங்கிறதுக்கான வேலையை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. எப்படி வந்து நம்ம சிரியால ஒரு சண்டை வந்த போது வெறும் ஜூலானி மட்டுமா வந்தாங்க? கிடையாது. அங்க அத்தனை கூட்டங்கள் வந்துச்சுல. அந்த மாதிரி பார்க்கும்போது ஈரானுக்குள்ள நிறைய வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் கூட்டமா இருக்காங்க. அதுல ஆயத்துல்லா கொமேனிக்கு எதிராக நிறைய பேர் இருக்கிறனால என்ன பண்ணிட்டாங்க, ஈஸியா வந்து இஸ்ரேல் வந்து அவங்களுக்கு காசை கொடுத்து வந்து தகவலை வாங்க முடியும். அங்க போய் வருஷக்கணக்கா இருந்துதான் வந்து தகவலை திரட்டணும்னு அவசியமே இல்லை. அங்க வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி போய் காசை கொடுத்தாலும் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போய் காசை கொடுத்தாலும் கூட அவங்களுக்கு போதுமானதா இருக்கும் அங்க இருக்கிறவங்க வந்து காட்டி கொடுக்கறதுக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு ஈரானுடைய ஊடகங்களே வந்து தெளிவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் பிரிவை ஏற்படுத்துவதற்காக அங்கங்க வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, கூட்டங்களை பிரிச்சு பிரிச்சு விட்டுருவாங்க. அவங்க உள்ளுக்குள்ளேயே இருந்து வாழ்ந்து அதுக்கப்புறம் அந்த நாட்டுடைய சிட்டிசன்ஷிப்பாவே அவங்க இருப்பாங்க. அவங்களாம் அங்கிருந்து வெளியே வரமாட்டாங்க. அவங்க வந்து மொசாட் மாதிரி சும்மா வேலையை செஞ்சுட்டு போய் தலைமறைவானுலாம் கிடையாது, அங்கேயே குடியிருந்துட்டு இருப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா குழி தோண்டிட்டு இருப்பாங்க கூட இருக்கிறவங்களுக்கு.
அதனால ஈரானை அப்படி வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது அப்படிங்கிறத இப்ப கூட சொல்றாங்க. இனிமேல் நாங்க கரெக்ட் பண்ணுவோம்லாம் சொல்ல, இனிமே அது நடக்காது, நாங்க என்னத்தை செய்ய முடியுங்கிற அளவுக்கு தான் வந்து ஈரான் சொல்லியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய நில அமைப்பும் கூட அப்படிதானாமா. நமக்கு இங்கிருந்து பாக்குறதுனால அவங்க பாதுகாப்பு கம்மியா இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது. அதனால ஈரான்ல வந்து பாதுகாப்பு அப்படிங்கிறது நூறு சதவீதம் வந்து சாத்தியமே இல்லை. இவங்களுடைய மொசாட்டை ஒழிக்கிறதோ இல்லை இவங்க வந்து தகவலை திரட்டாமல் இருக்கிற மாதிரி வைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம வந்து பார்த்தோம்னா ஈரானுடைய ஃபர்டூ நெட்டான்சா அப்படின்னு சொல்லக்கூடிய அணு ஆயுதம் இருக்கிற இடத்துல வந்து தொடர்ச்சியாக தாக்கியிருந்தாங்க. அங்கிருந்து ஒரு சின்னதாக வந்து அணு கசிவு வந்து ஏற்பட்டதாக வந்து சொல்லப்பட்டுட்டே இருந்துச்சு. ஐஏஏ ஃபர்ஸ்ட் சொன்னாங்க, அதுக்கப்புறம் வந்து இல்லை இல்லை பெருசா ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மூன்றாவது இடமாக வந்து பார்க்கும்போது பசரில் பகுதியில வந்து தாக்கியிருக்காங்க. ஆனா அங்க எதுவுமே நடக்கல அப்படிங்கிறது ஈரான் தரப்புல இருந்தே வந்து உறுதியா சொல்றாங்க. இப்ப என்னன்னா அமெரிக்காட்ட இவங்க பங்கர் பிளாஸ்டர் கேட்டுட்டு இருக்காங்க இஸ்ரேலே. நாங்க வந்து அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்துல போய் தாக்குதல் பண்றோம், போய் குண்டு வெடிப்பெல்லாம் ஏற்படுத்துறோம், அங்க எல்லாமே நடந்துருது. ஆனா நடந்தாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அவங்க பல மாடிகளுக்கு கீழே வச்சுட்டு இருக்காங்க. எப்படி நம்ம தரையில இருந்து மாடி மாடியா போவோமோ அதே மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரையும் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க பங்கரையும் மாடி மாடியா கட்டி வச்சிருக்காங்க. நாங்க போடுற பங்கர் பிளாஸ்டர் வந்து அந்த அளவுக்கு வந்து ஊடுருவுற மாதிரி இல்லை, அதனால எங்களுடைய வெடி விபத்துகள்லாம் அவங்களுக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காட்ட பங்கர் பிளாஸ்டர் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவது முப்பது அடி ஆழம் வரையும் வந்து என்ன ஆகும்னா போகக்கூடியதா இருக்கும். இந்த சமயத்துல என்ன இருக்கு, இப்ப பாகிஸ்தான் உள்ள வந்திருக்காங்க. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இஸ்ரேல் வந்து ஈரானுடைய அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் வந்து அழிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இதோ நாங்க தரோம்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து ஈரானுக்கு நாங்க அணு ஆயுதம் தரோம்னு சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து தந்துட்டாங்கன்னு வந்து சொல்றாங்க. தந்திருந்தாலும் அதை அபிஷியலா அறிவிக்க மாட்டாங்க. ஈரான் தரப்புல இருந்து அணு ஆயுதம் எங்களுக்கு கொடுக்கப்படுது பாகிஸ்தான் தரப்புல இருந்துன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து ஈரானுக்கு அணு ஆயுதத்தை கொடுக்க போறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. கரெக்டா இதெல்லாம் அறிவிச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தான் என்ன ஆயிடுச்சுன்னா, சிஸ்தான் பலோச்சிஸ்தான் பகுதி இருக்கு பாருங்க, அந்த பாகிஸ்தானுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பலோச்சிஸ்தான் பகுதியில பெரிய வெடிப்பு சத்தம் வந்திருக்கு. அந்த வெடிப்பு சத்தம் வந்து அணு ஆயுத சோதனையை செஞ்சிருப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகத்தை இப்போது எழுப்பியிருக்கு. ஏன்னா அதனால வந்து லைட்டா நிலநடுக்கம் வந்திருக்குது. அந்த சத்தமும் வந்து பார்த்தா அணு ஆயுத சோதனையெல்லாம் நடத்தினா எந்த அளவுக்கு வெடிப்பு வருமோ அந்த அளவுக்கு இருந்திருக்கு. அப்ப வந்து ஒரே நேரத்துல வந்து ஈரான் சொல்றாங்க எங்களுக்கு பாகிஸ்தான் கொடுக்க போறாங்கன்ட்டு, பாகிஸ்தான் சொல்றாங்க நாங்க ஈரானுக்கு கொடுக்க போறோம்ட்டு, இது ரெண்டுக்கு நடுவுல சத்தமும் வந்திருக்கு. அப்படின்னா ஏதோ ஒரு வேலை வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா அங்க வந்து நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரியுது.
ஒரு கட்டுமானத்தையும் அவர் கட்டினார். அந்த நேரத்தில் மக்கா மதீனாவுக்கு கவர்னராக இருந்த அபுல் பாத்தமா என்பவருடன் சேர்ந்துதான் இந்த சதியை அவர்.